Welcome back to Shining Soul channel. இன்னைக்கு நம்ம விஷ்ணு பகவானோட தசாவதாரத்தில் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தந்தையோட சொல்லுக்கு மறுவார்த்தையே கிடையாது. தந்தை சொன்ன நான் என்ன வேணா பண்ணுவேன், தந்தை சொல் மிக்க மந்திரமே இல்லை அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே வந்து தன்னோட தந்தையோட வார்த்தையை மதித்து இருந்தவர் தான் பரசுராமர். தன்னோட அப்பா சொல்லிட்டாரு அப்படிங்கறக்காக தன்னோட பெற்ற தாயின் தலையவே வந்து அவர் வெட்டி வீழ்த்தினவர். அப்படி அவர் எதுக்காக தன்னோட அம்மாவோட தலையை வெட்டி சாய்த்தார், என்ன நடந்துச்சு, எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் சத்திரிய குலத்தில் காதிராஜன் அப்படிங்கிற ஒரு மன்னர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு அழகும் அறிவும் பொருந்திய ஒரு மகள் இருந்தாங்க. அவங்க பேரு சத்தியவதி. ரிஷிகன் அப்படிங்கிற பிராமண முனிவர் சத்தியவதியை மணக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஸோ அதுக்காக காதிராஜன் கிட்ட போயும் இதை பற்றி கேட்குறாரு. தன்னோட மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்க நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. காதிராஜனுக்கு ரொம்பவே செல்வ செழிப்போடு ஒரு அரசர் குலத்துலேருந்து வந்த நம்மளோட பொண்ணு அழகும் அறிவும் சார்ந்தவளா இருக்கா. இவங்க வந்து ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க. அவர் வந்து பிராமண முனிவர், ஒரு அந்தனர். அவருக்கு கட்டி கொடுக்கறதுக்கு இவருக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் டைரக்டாக வந்து முடியாது அப்படின்னு அவர் சொல்லலை. ஏன்னா முனிவரோட சாபத்துக்கு ஆளாகிருவோம் அப்படின்னு இருந்ததுனால அவர் கொஞ்சம் இன்டைரக்டாக சுற்றி வளைச்சு வந்து அந்த கல்யாணத்தை நடத்த முடியாமல் நம்ம முடியாதுன்றதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்குது, அதை நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த கல்யாணத்தை நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரிஷிகன் கிட்ட சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, 1000 குதிரைகள், காது மட்டும் பச்சை நிறத்துலையும் உடல் முழுக்க வெள்ளை நிறத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு 1000 குதிரைகளை நீங்கள் எனக்காக கொண்டு வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம இந்த கல்யாணத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை அமுச்சு வச்சிடுறாரு. ரிஷிகன் அந்த மாதிரி குதிரைகளை தேடி ரொம்ப அலைகிறாரு. நிறைய இடத்துல போய் தேடுறாரு. ரொம்ப வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. நிறைய ஊருங்களுக்கு போகிறாரு, நிறைய இடத்துக்கு போகிறாரு. எங்கே போனாலுமே அந்த மாதிரி ஒரு ரேர் ஸ்பீஷியஸான குதிரை வந்து கிடைக்காது இல்லையா, அவருக்கு அது கிடைக்கவே இல்லை. அதனால ரொம்பவே மனம் வருந்தி போன அவர் வருண பகவானை நோக்கி வேண்டாரு. வருண பகவானோட ஆசீர்வாதத்தால அவரோட அருளால அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு 1000 குதிரைகள் கிடைக்குது. அது கொண்டு போய் காதிராஜன் கிட்ட கொடுக்குறாரு. ஸோ காதிராஜன் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ வந்து முயற்சி பண்ணி நமக்காக கஷ்டப்பட்டு இதை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு, இதுக்கப்புறமும் நம்ம வந்து தன்னோட மகளை மனம் முடித்து தரல அப்படின்னு சொல்றது வந்து சரியா இருக்காது அப்படிங்கறதுக்காக அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. திருமணம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, வருடங்கள் ஓடுது. பல வருடங்கள் ஆகியுமே ரிஷிகன் சத்தியவதி தம்பதியருக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியமே இல்லாம இருக்காங்க. ஸோ இதுக்காக ரிஷிகர் அப்படிங்கிறவங்க முனிவர் தான், ஓகேவா. அவங்க வந்து ஒரு யாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த யாகத்துல அவர் ரெண்டு விஷயத்துக்காக வந்து இந்த யாகம் பண்றாரு. ஒரு விஷயம் என்னன்னா, தனக்கு வாரிசு வேணும். இன்னொன்று, காதிராஜன் அவர்களுக்கு அடுத்து அவரோட ராஜவம்சத்தை ஆள்றதுக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும். ஏன்னா அவருக்கு வந்து பொண்ணு மட்டும்தான் இருக்காங்க, சத்தியவதி மட்டும்தான் இருக்காங்க, ஆண் பிள்ளைகள் யாருமே இல்லை. ஸோ ஒரு ஆண் வாரிசு வேணும், தனக்கு வாரிசு வேணும் அப்படின்னு ரெண்டுத்தையுமே மனசுல வச்சு அவர் ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்தோட பலனா ஒரு விசேஷ பாயசம் வந்துட்டு கிடைக்குது. அதுல வந்து ஒரு ரெண்டு விதமா அதை வந்து அவர் பிரிக்கிறாரு. ஒன்று வந்து பிராமண அந்தன நெறிமுறைகள் குணங்கள் எல்லாமே பொருந்திய ஒரு ஆண் வாரிசு. இன்னொன்று வந்துட்டு ராஜவம்சத்தை சேர்ந்திய ஒரு கம்பீரமான சத்திரிய குல நெறிமுறைகள் எல்லாமே வந்து பொருந்திய ஒரு ஆண் வாரிசு. இப்படியாக ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கக்கூடிய மாதிரி அந்த விசேஷ பாயசத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தன்னுடைய மனைவிக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் அவங்களுக்கும் வந்து இதை கொடுத்துடுறாரு. ஆனால் இருவருமே தங்களுக்கு கொடுக்கப்பட்டதை வந்து எப்படியோ மாற்றி வந்து அருந்திடுறாங்க. ஸோ இதன் காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, காதிராஜன் அவர்களுக்கு பிராமண மற்றும் அந்தண நெறிமுறைகள் பொருந்திய ஒரு மகன் பிறக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, விஸ்வாமித்திரர். இவங்களுக்கு ரிஷிகனுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு கம்பீரமான அரச நெறிமுறைகள், கோவம் எல்லாமே பொருந்திய ஒரு மகன் வந்து பிறக்கிறாரு. அவர் தான் ஜமதக்னி முனிவர். ஜமதக்னி முனிவருக்குமே வந்து ஒரு அரசர் குலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து மணமுடித்து வைக்கிறாங்க. அவங்க பேரு ரேணுகா தேவி. என்னதான் அரசர் குடும்பத்திலேருந்து வந்திருந்தாலும் தன்னோட கணவர் அவர் வந்து ஒரு பெரிய ரிஷி முனிவர் இல்லையா, ஸோ அவருக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு அவருக்கு வந்து எல்லா பணிவிடைகளையுமே செய்கிறாங்க. ரொம்பவே வந்து ஒரு கற்பு நெறி தவறாத, கணவன் என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய, அவரோட பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய ஒரு மனைவியாக தான் ரேணுகா தேவி அவர்கள் வாழ்கிறாங்க. ஜமதக்னி ரேணுகா தேவி இவர்களுக்கு 5 ஆண் பிள்ளைகள் இருக்கு. அதுல 5வது ஆண் பிள்ளை யாரு அப்படின்னா அவர் தான் ராமர். இவர் வந்து சிவபகவானை நோக்கி, இவர் வந்து ஸ்ரீராமர் கிடையாது, இவர் வந்து பரசுராமர். ஓகேங்களா? ஸோ அதையும் நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இந்த ராமர் அவர்கள் சிவபெருமானோ நோக்கி ரொம்பவே வந்து ஒரு மிகப்பெரிய தவம் புரிகிறாரு. பயங்கர சிவபக்தனா இருக்காரு. ஸோ இவருக்கு அருள் வழங்கும் விதமா சிவபகவான் அவர்கள் ஒரு பரசு அப்படிங்கிற கோடாரியை கொடுக்குறாரு. அது வந்து ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லான ஒரு கோடாரி. அதை வந்து வீசி எறிந்தா அது வந்து அந்த அளவுக்கு ஒரு எதிரியை வந்து வீழ்த்தக்கூடிய அளவுக்கு சக்தி படைத்தது. ஸோ அப்படியாகிய பரசு கொடுத்ததுனால ராமர் வந்து பரசுராமர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ ரேணுகா தேவி அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ரொம்பவே வந்து ஒரு நெறிமுறையோடு வாழக்கூடிய ஒரு பெண் இல்லையா? ஸோ அதனால அவங்க தொட்டது எல்லாமே வந்து பொண்ணாகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பானைகள் எல்லாமே செய்கிறாங்க. இப்போ பானை செய்யறதுக்கு களிமண், மண்ணோட பக்குவம் ரொம்ப முக்கியம். மண், அதுக்கு சரியான தண்ணி, அந்த ஈரப்பதம் எல்லாமே இருக்கணும், நம்ம கைப்பக்குவமும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் பானை வந்து நல்லா செய்ய முடியும். ஆனால் ரேணுகா தேவி அவர்கள் எந்த மண்ணை தொட்டாலும் அதுக்கு தண்ணி வந்து தேவையான அளவு கொடுத்தாலும் இல்லை கொடுக்காட்டியும் சரி, அவங்க பானை செஞ்சால் பானைகள் வந்து அழகாக உருவம் எடுத்து வரும். ஏன்னா அதுக்கு காரணம் அவங்க வந்து ஒரு கற்பு நெறி பொருந்திய ஒரு நெறிமுறை தவறாத ஒரு பெண்ணாக அவங்க வாழ்ந்துட்டு இருந்தது தான் அதுக்கு காரணம். ஸோ அந்த மாதிரி அவங்க பானைகள் செஞ்சுட்டு குளக்கரைக்கு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தன்னோட வீட்டுக்கு வந்து பணிவிடைகள், தன்னோட கணவனுக்கு எல்லா பணிவிடைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் அவங்க பானை செய்யறதுக்காக குளக்கரைக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது வானத்தில் ஒரு அழகிய கந்தர்வன் உலா வர்றதை பார்க்குறாங்க. அந்த கந்தர்வன் ரொம்பவே வந்து அழகாக மனதை மயக்கம் வண்ணம் இருக்காங்க. ஸோ அவங்களோட அழகில் ஒரு சில பொழுது வந்து அவங்க மெய் மறந்து போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சுதாரிச்சுட்டு அவங்க வந்து திரும்ப சரி பானை செய்யலாம், பானை செஞ்சுட்டு தண்ணி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பானை செய்யறதுக்கு முற்படுறாங்க. ஆனால் பானை வந்து அவங்களுக்கு அந்த ப்ராப்பரான பக்குவம் வரவே மாட்டேங்குது. செய்கிறாங்க, திரும்ப உடையுது, தண்ணி எடுக்க முயல்றாங்க, திரும்ப உடையுது. இந்த மாதிரியே ஆகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு புரிஞ்சிருது, நம்ம சில பொழுது வந்துட்டு நம்ம கொஞ்சம் அவரோட அழகில் நம்ம மயங்கிட்டோம் இல்லையா, நம்ம கணவரை மட்டுமே நம்ம நினச்சிட்டு இருந்த நம்ம இப்போ வேற ஒரு ஆண்மகனை எப்படி நம்ம நினச்சோம். ஸோ அதனால தான் நமக்கு வந்து இவ்வளோ நாளாக நமக்கு ரொம்ப பக்குவமாக வந்துட்டு இருந்த ஒரு பானை செய்யக்கூடியது இப்போ நமக்கு வரமாட்டேங்குது. ஸோ இப்போ பானை இல்லாமல் தண்ணி எடுக்காமல் நம்ம வீட்டுக்கும் போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அவங்க அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த பக்கம் ஜமதக்னி முனிவர் வந்து தண்ணி கொண்டு வர போக, பானை செஞ்சு தண்ணி எடுத்துட்டு வர போன ரேணுகா தேவி அவர்கள் ஏன் இன்னும் வரல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்கே என்ன நடந்துச்சு, அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு பயந்து தன்னோட ஞான திருஷ்டியில அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பாக்குறாரு. நடந்த முழுவற்றையுமே அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இதனால ரொம்பவே அவர் கோபம் அடைகிறாரு. ஏன்னா நொடி பொழுது கூட தன்னோட மனைவி அவர்கள் நெறி தவறி இருக்க கூடாது, இதை வந்து அவரால் ஏத்துக்கவே முடியல. ஸோ அதனால தன்னோட மகன்கள் 5 மகன்கள்ல ஒரு ஒரு மகன்கிட்டயுமே சொல்றாரு, உன்னோட தாயோட தலையை கொய்துட்டு வா அப்படின்னு சொல்லி முதல் 4 மகன்கள் கிட்ட சொல்றாங்க. அவங்க யாருமே அதை பண்ணலை. ஏன்னா அம்மா மேல கண்டிப்பா வந்து தன்னோட தாயை வந்து வெட்டி வீழ்த்திட்டு வரதுக்கு எந்த மகனுமே வந்து அவ்வளோ ஈஸியா ஓகே சொல்லிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி முதல் 4 பேருமே சொல்லலை. ஸோ அதனால பயங்கர கோபம் அடைஞ்ச அவர் அவங்க 4 பேரையுமே கல்லாகிரும்படி சாபம் விட்டுறாரு. ஸோ அவங்கள அவர் சபிச்சுட்டு தன்னோட 5வது மகனாகிய, அதாவது பரசுராமர் கிட்ட போயிட்டு சொல்லும்போது அவர் தந்தையோட பேச்சுக்கு மறு பேச்சை பேச மாட்டாரு. சரி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட பரசை எடுத்துட்டு போயிடுறாரு, குளக்கரையை நோக்கி போயிடுறாரு. அங்க ரேணுகாதேவி அவர்களுக்கு ஆதரவா இருந்தது மீனவ பெண் மாதங்கி அப்படிங்கிறவங்க தான். இவர் பரசை எடுத்துட்டு தன்னோட தாயை நோக்கி போறத உணர்ந்துட்டாங்க ரேணுகாதேவி. என்ன நடக்க போகுது, தன்னோட கணவர் என்ன சொல்லியிருப்பாரு, தன்னோட மகன் எதுக்காக தன்னை நோக்கி இவ்வளவு கோமா வரா, எல்லாத்தையுமே அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. இருந்தாலும் மாதங்கி அவர்கள் வந்துட்டு அங்க போய் அவர்களை வழிமறித்து, பெற்ற தாயோட தலையவே நீ வந்து கொய்யறதுக்கு போறியே, இது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தடுக்கிறாங்க. அவங்க பரசுராமர் வந்து அவங்க மேலேயும் ரொம்பவே கோபம் அடைஞ்சு அவங்களோட தலையுமே வெட்டி வீழ்த்திட்டு அவங்கள தள்ளி விட்டுட்டு தன்னோட தாயோட தலையும் வெட்டி வீழ்த்துறதுக்காக போறாரு. தன்னோட மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் தன்னோட தாயோட தலையை அவரு கொய்துட்டு வராரு. வந்து தன்னோட தந்தை கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லும்போது தன்னோட தந்தை ஆகிய ஜமதக்னி முனிவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நீ வந்து என்னோட வார்த்தை தவறாம நான் சொன்னதை நீ செஞ்சு முடிச்சுட்டு வந்திருக்க, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட்கும்போது தனக்கு 2 வரங்கள் வேணும் அப்படின்னு பரசுராமர் அவர்கள் சொல்றாரு. முதல் வரம், கல்லாக சபிக்கப்பட்ட தன்னோட சகோதரர்கள் எல்லாமே உருவம் பெற்று வரணும் அப்படின்னு கேட்கிறாரு. இரண்டாவது வரம், தன்னோட தாய் அவர்கள் உயிர் தெழுந்து வரணும். ஸோ இது ரெண்டுமே வந்து நடக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவரோட சாதுரியத்தனத்தை பார்த்து ரொம்பவே வந்து வியந்த ஜமதக்னி முனிவர்கள் ரெண்டுமே வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதன் விளைவாக அவரோட சகோதரர்கள் எல்லாமே வந்து உருவம் பெற்று உயிர் தெழுந்து வந்துடுறாங்க. அவங்க தாயை வந்து உயிர் தெழுத்து வரதுக்கு, ஏன்னா அவங்க தலை பாதி உடல் பாதியா இருக்காங்க இல்லையா, ஸோ ஒரு புனித நீரை கொடுத்து தன்னோட தாயோட தலை உடம்பு ரெண்டுத்தையுமே வந்து ஜாயின் பண்ணி அதுல இந்த புனித நீரை நீ தெளிச்சுன்னா அவங்க உயிர் தெழுந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி ஜமதக்னி முனிவர் அந்த நீரை வந்து அவங்க பையன் கிட்ட பரசுராமர் கிட்ட கொடுத்து அமுச்சு வச்சிடுறாரு. ஸோ குளக்கரைக்கு போன அவருக்கு வந்து மாதங்கியும் வந்து தலை வெட்டப்பட்டு உடல் வேறு தலைவேறா இருக்காங்க, அவங்களோட தாயும் அப்படிதான் இருக்காங்க இல்லையா. பதட்டத்துல மாதங்கியோட தலையையும் தாயோட உடலையும், தாயோட தலையும் மாதங்கியோட உடலையும் மாத்தி வந்து ஜாயின் பண்ணி புனித நீரை தெளிச்சிடுறாரு. ஸோ இதனால ரெண்டு பேருமே உயிர் தெழுந்து வராங்க. ஆனாலுமே தலை மாறி அவங்களோட தாய் வந்து காட்சி அளிக்கிறாங்க. இப்படியாக தலை மாறி உருவம் பெற்ற ரேணுகா தேவி அவர்கள் தான் மாரியம்மன் அப்படியாக கோயில் கொண்டு இருக்காங்க அப்படின்னும் புராணங்கள் சொல்லுது. இதனால நிறைய மாரியம்மன் கோயில்ல நீங்க அந்த அம்மனோட தலையை மட்டும் வச்சு வழிபடுறதை கூட நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ இதுதான் மாரியம்மனோட வரலாறு. ஸோ இந்த மாதிரி அவங்களோட அப்பா சொல்லிட்டாங்க அப்படிங்கறதுக்காக வார்த்தை தவறாம தன்னோட அம்மாவோட தலையவே கொய்தவர் தான் பரசுராமர். ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, காட்டு வீரிய அர்ஜுனன் அப்படின்னு 1000 கைகள் கொண்ட ஒரு அரசன் காட்டு வழியா வரும்போது இளைப்பாடுறதுக்காக ஜமதக்னி முனிவரோட குடிலுக்கு வராரு. இந்த அரசன் யாரு அப்படின்னா, ராவணனையே வீழ்த்திய, போர்ல வந்து ராவணனையே வீழ்த்தின ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த பலம் பொருந்தியவர் தான் இந்த காட்டு வீரிய அர்ஜுனன். இவர் வந்து இளைப்பாடுறதுக்காக ஜமதக்னி முனிவர் குடிலுக்கு வரும்போது ஜமதக்னி அவர்கள் ஒரு அறுசுவை விருந்து படைத்து அவரை அசத்திடுறாரு. எப்படி இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல நீங்க இவ்வளோ நல்லா சமைச்சு போட்டீங்க, எப்படி இதை உங்களால பண்ண முடிஞ்சிச்சுன்னு கேட்கும்போது ஜமதக்னி சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு விசேஷ அருள் பொருந்திய காமதேனு இருக்கு, அது வந்து தெய்வ அருள் மிக்க காமதேனு. ஸோ இதனாலதான் நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியா அறுசுவை விருந்து என்னால கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட காட்டுவீரி அர்ஜுனன் அங்கிருந்து கிளம்பும் போது காமதேனுமே வந்து திருடி எடுத்து சென்றாரு. இதனால மிகுந்த கோபம் கொண்ட ஜமதக்னி திரும்பவும் பரசுராமர் கிட்ட சொல்லி அவரை மீட்டு கொண்டு வரும்படி அனுப்புறாரு. பரசுராமர் தன்னோட பரசை எடுத்துட்டு அங்க ராஜாவோட அரண்மனைக்கு புறப்படுறாரு. அங்க விவாதம் முற்றி போய் ரொம்பவே வந்து வாக்குவாதம் பெருசாகுது. கோபத்துல என்ன பண்றாருன்னா, தன்னோட பரசை எடுத்து அந்த 1000 கைகளையும் வெட்டி வீழ்த்தி அவரையும் தலையை வெட்டி வீழ்த்தி கொன்னுடுறாரு பரசுராமர். அதுக்கப்புறம் வந்து தன்னோட தந்தை கிட்ட இந்த மாதிரி சொல்லும்போது, என்னதான் இருந்தாலும் நீ ஒரு ராஜனை, ஒரு அரசனை நீ கொன்னது வந்து பாவச்செயல். ஸோ இதுக்காக நீ போயிட்டு ஒரு தவம் புரிஞ்சு அதுக்கான பிராயச்சித்தை நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதற்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, காட்டுவீரி அர்ஜுனனோட மகன் வந்துட்டு ஜமதக்னி முனிவரை கொன்னுடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து வேற மாதிரி வந்து கோபம் வந்து ரொம்ப ரொம்ப கோபத்தோட உச்சிக்கே போயிடுறாரு பரசுராமர். எப்படி வந்து திருடிட்டு போனது இவரோட தப்பு தான் இல்லையா, அவங்களுக்கு வந்து நல்லது தான் பண்ணியிருக்காங்க. ஜமதக்னி வந்து அறுசுவை விருந்து படைச்சு அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்லது பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிற போது அதை திருடி எடுத்துட்டு போனது அவங்களோட தப்பு, காட்டுவீரி அர்ஜுனனோட தப்பு. அங்கே போனவர்கிட்ட ரொம்பவே வந்து வாக்குவாதம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நான் அரசன், என்ன மீறி உன்னை என்ன பண்ணிட முடியும், அந்த மாதிரி ரொம்பவே அவங்க பேசியிருக்காங்க. கோவத்துல இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு பழி தீர்க்கும் விதமா தன்னோட தந்தையவே கொன்னதுனால இவர் ரொம்பவே கோவம் அடைஞ்சு அந்த ராஜவம்சம் எல்லாத்தையுமே வந்து அவங்க பையன் எல்லாத்தையுமே வந்து இவர் கொன்று வீழ்த்திடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எத்தனையோ மன்னர்கள் வந்து கொடுங்கோல் ஆட்சி பண்றாங்க இல்லையா? ஸோ அதனால 21 முறை திக்விஜயம் செஞ்சு இந்த மாதிரி கொடுங்கோல் ஆட்சி புரியக்கூடிய சத்திரிய மன்னர்கள் எல்லா மன்னர்களையுமே வந்து வெட்டி வீழ்த்தி அவரோட வம்சத்தையுமே வேரோட வந்து அழிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இவர் இருந்திருக்காரு. ஸோ இது வந்து என்னத்தை சொல்ல வருது, இதெல்லாம் வந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, திருமாலோட அவதாரம் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப சாதுவா மக்களை வந்து காப்பாத்திட்டு நல்ல வழி படுத்திட்டு அந்த மாதிரி மட்டும் இருக்க மாட்டாரு. யாராச்சும் தப்பு செஞ்சா, அது ராஜாவா இருந்தாலும் சரி, இப்போ நம்மளை ஆளக்கூடிய மன்னர்களா இருந்தாலும் இல்லை என்ன அரசாங்களா இருந்தாலுமே சரி, அவங்க தப்பு பண்ணா அவங்கள நம்ம எதிர்த்து நிக்கணும், நம்ம வந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உலக மக்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் பெருமாள் அவர்கள் இந்த அவதாரம் எடுத்திருக்காரு. ஸோ இதை வந்து மக்களுக்கு பறைசாற்றியிருக்காரு. ஸோ இப்போவுமே வந்து பரசுராமர் அவர்கள் ஒரு சிரஞ்சீவியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்பப்படுது. இந்த கலியுக காலத்தில் அடுத்து கல்கி அவதாரம் எடுக்கிறதுக்காகவும் அவர் வந்து காத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரசுராமர் அவதாரத்தோட மித்த சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட மித்த அவதாரங்களான ராமர் மற்றும் கிருஷ்ண அவதாரத்தையும் பரசுராமர் அவதாரம் மீட் பண்ணியிருக்காரு. ஒரு பேரலல் யூனிவர்ஸ்ல ஒரே அவதாரம் அடுத்தடுத்த அவதாரங்களையும் மீட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு சிறப்புமே பரசுராமர் அவதாரத்துக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து தசாவதாரத்தில் நிறைய அவதாரங்கள் பார்த்துட்டோம். இன்னுமே வந்து அடுத்தடுத்து ராமர், கிருஷ்ணர் மித்த அவதாரங்களோட சிறப்புகளையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லா வீடியோஸையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதனால நம்ம என்ன வீடியோஸ் போட்டாலும் அது உங்களுக்கு ப்ராப்பராக வந்துட்டு நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. Next ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.